Intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவனுக்கு மகிமையாகவும் தேவன் மகிமைப்படும்படியான வாழ்க்கையும் நாம் வாழ்வோமாக. இன்றைய நாள் வேத தியானத்திற்கு தானியேல் நான்காம் அதிகாரத்தை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த அதிகாரத்தில் இன்றைய நாள் சத்தியமாக நாம் பார்க்க போகிற சத்தியம் என்னவென்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் வாழலாம், ஆனால் தேவனுக்கு மகிமையாகவும் அவரை மகிமைப்படுத்தும்படியான வாழ்க்கை வாழ்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த தானியேலுடைய நான்காம் அதிகாரத்தில் இன்றைய நாள் கண்ணோட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது, இங்கு ஒரு ராஜாவும் அப்படிதான் செயல்படுகின்றார், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்றார். இந்த அதிகாரத்தில் குறிக்கப்பட்டுள்ள நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட வம்சத்திலிருந்து, தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு வம்சத்திலிருந்து வந்த ராஜா அல்ல. விக்கிரகங்களை வணங்குகிற சிலை வழிபாடுகள் உள்ள ஒரு ராஜ்யத்தில் உள்ள ராஜா தான் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். இந்த அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது முதல் இரண்டு வசனங்களிலே ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பூமி எங்கும் குடியிருக்கிற சகல ஜனத்தாருக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது என்று எழு எழுதுகிறார். அது மட்டுமல்ல, இந்த வசனத்துடைய பதினேழாம் வசனத்திலே உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து, அப்படின்னா நான் இந்த ராஜ்யத்தை ஆளுகை செய்தாலும் இந்த ஆளுகைக்கெல்லாம் நடத்துகிறவர், இந்த ஆளுகையெல்லாம் நடத்துகிறவர் தேவன்தான் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். இந்த ராஜாவுடைய வாழ்க்கையில் இது ஒரு சிக்ஷையின் மத்தியில் அவர் எழுதினாலும் அவர் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தவறுறதே இல்லை. அது மட்டும் அல்ல, இந்த அதிகாரத்தின் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினேன். அவருடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று அங்கு குறிப்பிடுகிறார். அதோடு கூட இந்த அதிகாரம் முடிக்கும் பொழுது, நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன், அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள் என்று அங்கு குறிப்பிடுகிறார். இன்றைய காலகட்டங்களில் நாம் வாழ்கிறதான நம்முடைய வாழ்க்கையில் இந்த நேபுகாத்நேச்சாருடைய தேவனை நம் மகிமைப்படுத்துகிற, தேவனை புகழ்கிறதான அந்த கிரியைகள், எண்ணங்கள், அவருடைய இருதயங்களை இந்த இன்றைய நாட்களை நாம் சற்று உற்று பார்க்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை இன்றைய நாளை சற்று சிந்தித்து பார்க்கலாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக வாழும் என்கிறதான நிலையில் வாழ்கிறதான நம்முடைய வாழ்க்கையானது எப்படி இருக்கிறது? இந்த நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையானது அவர் தேவனை மகிமைப்படுத்துகிறதான அந்த கிரியைகளானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இன்றைய நாளில் நாம் சற்று நிதானித்து பார்க்கலாம். தேவனை அறிந்திருக்கிற நாம் அவருக்கு செலுத்த வேண்டிய புகழ்ச்சியை, மகிமையை நாம் சரிவர செலுத்துவது கிடையாது. அவருக்கேற்ற அவர் விரும்புகின்ற வாழ்க்கையும் வாழ்வது மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இன்றைய நாட்களிலே தேவன் விரும்புகிறதான வாழ்க்கை வாழும்படியாக நம்முடைய சிந்தையை, எண்ணங்களை தேவனுக்கு நேராய் திருப்புவோம். இந்த அதிகாரத்தின் மூலமாய் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் உண்டு. ஆனால் இன்றைய நாள் தியானத்தில் நாம் பார்க்கும் பொழுது தன்னிடமிருந்து வெளிப்படுகிறதான மகிமையும் புகழ்ச்சியும் எப்படிப்பட்டது என்பதை நாம் இந்த நாட்களில் நாம் உணர்ந்து கொள்ளலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக, தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியான வாழ்க்கை வாழ்வோம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வாழ்கின்றதான ஒரு வாழ்க்கையும் தேவனுக்கு மகிமையாக, தேவன் மகிமைப்படும்படியாக இருக்கட்டும்.